ஆஹா, நிலத்துல என்ன சாகுபடி பண்ணிருக்கீங்க?
12 மாசமும் வருமானம் தர்ற ஒரு பயிறு. நான் புது வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கேன்.
அதுக்கு பணம்?
இதுக்கு முதலீடு தேவையே இல்ல. இப்ப நான் LIC agent. LIC agent ஆகுங்க. இப்ப பெருசா யோசியுங்க. எங்க வெப்சைட்டை பாருங்க அல்லது பக்கத்தில் உள்ள LIC கிளையை தொடர்பு கொள்ளுங்க.
சபரிமலையில் பெண்களை அனுமதிக்கும் வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை நடைபெறவுள்ளது.
சபரிமலை கோயிலில் பெண்களை அனுமதிக்க வேண்டும் என்று கடந்த 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. 2018இல் வழக்கு நடைபெற்றபோது 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரணை நடத்தி தீர்ப்பு அளித்திருந்தது. தீர்ப்பு வெளியான பிறகு தீர்ப்புக்கு ஆதரவாகவும் எதிராகவும் 67 சீராய்வு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் 9 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு வழக்கை விசாரிக்கும் என்று உத்தரவிட்டது. அதற்கான 7 அம்சங்களையும் அறிவித்தது. அரசியல் சாசன பிரிவு 25, 26இல் உறுதி செய்துள்ள மத சுதந்திரம் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து முடிவு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. தீர்ப்புக்கு இதுவரை தடை விதிக்கவில்லை. இந்த நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு வழக்கு மீண்டும் இன்று விசாரணைக்கு வருகிறது. தீர்ப்பு வழங்கிய 5 நீதிபதிகளில் தற்பொழுது தலைமை நீதிபதி சூரியகாந்த் மட்டுமே உள்ளார். மற்ற அனைவரும் ஓய்வு பெற்றுவிட்டனர். 9 நீதிபதிகள் அமர்வு எப்போது வழக்கை விசாரிக்கும் என்பதை தலைமை நீதிபதி அமர்வு அறிவிக்க வாய்ப்புள்ளது.
ஆஹா, நிலத்துல என்ன சாகுபடி பண்ணிருக்கீங்க?
12 மாசமும் வருமானம் தர்ற ஒரு பயிறு. நான் புது வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கேன்.
அதுக்கு பணம்?
இதுக்கு முதலீடு தேவையே இல்ல. இப்ப நான் LIC agent. LIC agent ஆகுங்க. இப்ப பெருசா யோசியுங்க. எங்க வெப்சைட்டை பாருங்க அல்லது பக்கத்தில் உள்ள LIC கிளையை தொடர்பு கொள்ளுங்க.